ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இரண்டில் ஒன்றை தொட்ட உன் மனதில் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது என்னவென்பதை நான் சொல்கிறேன் கேள். கடவுளே, என்னை மீண்டும் மீண்டும் நீ அழ வைத்து கொண்டே இருக்காதே. ஏனென்றால் எனக்கு இங்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லை. என் மன ஓட்டங்கள் எல்லாம் எப்பொழுதுமே கஷ்டங்களை மட்டும்தான் தாங்கிக் கொண்டிருக்கிறது. எனக்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட ஆள் இல்லாமல் என்னை ஏன் நீ படைத்தாய் என்று நினைக்கிறாய். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் சோகங்களும் ஏராளம், சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. என் தங்க பிள்ளையே, நீ அனுபவித்த சோதனைகளால் இன்று மனமுடைந்து காணப்படுகிறாய். நாட்கள் செல்ல செல்ல உனக்கு வாழ வேண்டும் என்ற ஆசையே குறைந்து வருவது போல எண்ணங்கள் எல்லாம் தோன்றுகிறது. இந்த வராகி அம்மா உனக்கு நல்ல குறி சொல்வேன் என்ற நம்பிக்கையில்தான் நீ இப்பொழுது இங்கே வந்திருக்கிறாய். உன் மனதில் உள்ள எண்ணங்களை எல்லாம் நான் நன்றாக அறிவேன். உன்னுடைய தேர்ந்தெடுத்தலில் இருந்து உன் மனதில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு நன்றாக புரிகிறது. மரணத்தை விட மிகவும் கொடுமையான விஷயம் மனதில் இருக்கின்ற கவலைகள்தான். மரணம் ஒரு முறைதானே உயிரை கொல்லும். ஆனால் மனக்கவலையானது ஒவ்வொரு நொடியும் உயிரை கொல்லும் என்பது இந்த தாய்க்கு நன்றாக தெரியும். நீ இப்பொழுது அப்பேற்பட்ட சூழ்நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறாய். உனக்குள் இன்னொரு கவலையும் இப்பொழுது எழுந்திருக்கிறது. அது என்னவென்றால், நமக்கு வயதாகி கொண்டே இருக்கிறதே, எதிர்காலத்திற்கான தேவைகளை நாம் எப்படி பூர்த்தி செய்ய போகிறோம், முதுமையில் நம்மை யார் பார்த்து கொள்ள போகிறார், நமக்கான சேமிப்பை நாம் எப்படி சேமித்து வைத்து கொள்ளப் போகிறோம் என்ற எண்ணோட்டமும் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, உன்னுடைய இந்த இளமையை நீ பயன்படுத்திக்கொள். முதுமை உனக்கு நிச்சயமாக வரத்தான் போகிறது. உன்னுடைய முதுமையில் நீ உனக்கு தேவையானதை நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் இப்பொழுது இருக்கின்ற இந்த இளமையில் உனக்கு தேவையானதை நீ சேகரித்து கொள்ள வேண்டும். யார் கைகளையும் அப்போது நீ எதிர்பார்த்து கொண்டு இருக்க முடியாது. குழந்தைகளை பெற்றெடுத்தால் அவர்களை வளர்க்க வேண்டியது பெற்றோர்களின் கடமை. அதனால் குழந்தைகளிடம் எதிர்காலத்தில் எதிர்பார்ப்பது அவ்வளவு சரியானது அல்ல. இப்பொழுது உன் குழந்தைகளுக்கு தேவையானதை செய்து கொடுத்துவிட்டு மீதமுள்ளதை உன்னுடைய எதிர்காலத்திற்காக சேமித்து வை. இங்கு பலர் இந்த தவறை செய்துவிட்டு இப்போது விழி பிதுங்கி கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு எல்லாவற்றையும் அள்ளி கொடுத்துவிட்டு அவர்களுக்கு திருமணம் முடிக்க வேண்டும், படிக்க வைக்க வேண்டும் என்ற எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு இப்போது தங்களின் தேவைக்கு ஒன்றும் இல்லாமல் அவர்களை எதிர்பார்த்து நிற்கின்றார்கள். அவர்களாலும் எந்த உதவியும் செய்ய முடியவில்லை என்றால் மிகுந்த மன வருத்தத்திற்கு ஆளாகிறார்கள். இந்த தள்ளாத வயதிலும் உழைத்து சம்பாதிக்க வேண்டிய நிலையில்தான் இங்கே பல பெற்றோர்கள் இருக்கிறார்கள்.
கையில் அனைத்து வசதிகளையும் பெற்றிருக்கும் குழந்தைகளுக்கு தன் பெற்றோருக்கு உதவி செய்திட மனம் இருக்காது. கையில் எதுவும் இல்லாத குழந்தை, கஷ்டப்படுகின்ற குழந்தை தன் பெற்றோர்களை காத்திட வேண்டும் என்று நினைக்கும். ஆனால் அவர் கையில் எதுவும் இல்லாததால் மனக்கவலை மட்டும்தான் அவர்களுக்கு எஞ்சி இருக்கின்றது. என் குழந்தையே, உனக்கு சொல்ல விரும்புவது, நீ முதுமையில் இருக்கும் உன் பெற்றோர்களை ஒருபோதும் விடாதே. சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும்போது உன்னை பார்த்து சீராட்டி பாராட்டி வளர்த்தார்கள். சிறு துரும்பு கூட உன்மேல் படாமல் உன்னை பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்தார்கள். அவர்கள் அன்று உன்னை அவ்வாறு பார்த்ததால் தான் நீ இப்பொழுது நன்றாக இருக்கிறாய் என்பதை முதலில் நினைத்துக்கொள். நாளை எதிர்காலத்தில் எதிர்கால தேவைக்காக இன்னமும் அவர்கள் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். என் தங்கமே, நீ அவர்களுக்காக எதையாவது சேமித்து வைத்து அவர்களது வாழ்க்கைக்கு நல்லதொரு உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த நிலைமை உனக்கும் இதுதான் என்பதை நீ மறந்து விடாதே. நாளை உனக்கு உன்னுடைய குழந்தைகள் இந்த நிலையை தான் தருவார்கள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொண்டு நீ இன்று உன் பெற்றோர்களுக்கு என்ன செய்கிறாயோ அதுதான் நாளை உனக்கு வந்து சேரும். என் தங்கமே, நீ நினைக்கலாம் ஆறுதலாக நமக்கு இருக்கின்ற ஒரு உறவு என்று யாரை நினைக்கிறாயோ அவர்களே இன்று உனக்கு நான் என்ன ஆறுதல் சொல்வது என்கின்ற நிலைக்கு உன்னை தள்ளி விட்டு விடுவார்கள். நீ மனவேதனையாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் யாரையும் நம்ப வேண்டாம். உன்னுடைய பெற்றோர்களையும் உன் உடன் பிறந்தவர்களையும் நீ நம்பலாம். ஆனால் அதிலும் சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆராய்ந்து பார்த்து நீ பழக வேண்டும். நீ ஆராயாமல் பழகியதன் விளைவுதான் இன்று உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த ஏமாற்றம் என்பதை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நீ மற்றவர்களின் வலி என்னவென்பதை நன்றாக புரிந்து கொள்கிறாய். நீ நினைக்கின்றாய் நமக்கு மற்றவர்களின் வலி என்னவென்று புரிகிறது, அவர்களுக்கு நாம் எவ்வளவு ஆறுதல்கள் எல்லாம் சொல்கிறோம், ஆனால் அவர்கள் நம்முடைய வலிகளையும் உணர்வுகளையும் கூட சற்று கூட மதிக்கவில்லை என்பது போல ஒரு உணர்வு நிச்சயமாக உனக்குள் தோன்றுகிறது. உன்னுடைய இந்த தேர்வினை உன் வராகி அம்மா உன் மனதினை நன்றாக புரிந்து கொண்டு விட்டேன். உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த துன்பங்கள் நிச்சயமாக மாறப்போகின்ற சூழ்நிலை வரப்போகிறது. இந்த தாயின் மீது எவ்வளவு எவ்வளவு நம்பிக்கை அதிகமாக வைத்திருக்கிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு உனக்கு எல்லா நன்மைகளும் வந்து சேரும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. நீ யாரிடமும் உன் மனதில் இருப்பதையெல்லாம் மனவிட்டு பேசினாயோ அவர்களால் தான் இன்று அவமானப்பட்டு நிற்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. அவமானப்பட்டு விட்டோம் என்று சிந்திப்பதற்கு முன் யாரால் அவமானப்பட்டாய் என்பதை சிந்தித்து பார். உன்னுடைய மனதில் உள்ள ரகசியங்களை நீ யாரிடம் வெளிப்படுத்தினாயோ அவர் மூலமாக தான் இன்று அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கின்றாய். என் குழந்தையே, ஆசைப்பட்ட எந்த ஒரு விஷயமும் உனக்கு கிடைக்கவில்லையே என்று வருந்துகிறாய்.
ஆசைப்பட்டதெல்லாம் இங்கு எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. கிடைத்ததை ஆசைப்பட்ட பொருளாக மாற்றிக்கொள்கின்றார்கள். அதனால் நீ இனிமேல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலை கொள்ளாதே. கவலைப்பட்டால் வாழ்க்கையில் மிஞ்சுவது கவலை மட்டும்தான். அதுபோலதான் என் தங்கமே, உனக்கு மிகவும் பிடித்தவர்கள் யாரேனும் உன்னிடம் பேசவில்லை என்றால் அதற்காக வருந்தாதே. நிச்சயமாக உண்மையாக அவர்கள் மனதில் உன்னை பிடித்திருந்தால் உன்னிடம் பேசாமல் அவர்களால் இருக்க முடியாது. உன்னை தேடி அவர்கள் வருவார்கள். இதையெல்லாம் நினைத்து உன் மனதிற்குள் போட்டு உன்னை குழப்பிக் கொள்ளாதே. இந்த வாழ்க்கையானது பிறந்தோம், வளர்ந்தோம், இறந்தோம் என்று இந்த மூன்று நிலைகளில்தான் அடங்கி இருக்கிறது. அதனால் இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இருக்கின்ற இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். எதை நினைத்தும் மனதிற்குள் கவலைகளை வளர்த்து கொண்டு நீயே உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருப்பதனால் என்ன கிடைத்துவிடப் போகிறது? நீ உனக்குள் இருக்கின்ற துன்பங்களை எல்லாம் மறந்து நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்று உன் தாய் நான் ஆசைப்படுகிறேன். இப்பொழுது நான் உனக்குள் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நன்றாக புரிந்து கொண்டேன். நீ சொல்கின்ற வார்த்தைகளிலே எனக்கு அது நன்றாக புரிந்துவிட்டது. நீ அம்மா தாயே என்று அழைக்கின்ற அந்த சமயத்திலேயே உன்னுடைய மனக்கவலை என்னவென்பதை புரிந்து கொண்டேன். நீ அம்மா தாயே என்று அழைப்பதற்கும் அம்மா தாயே என்று வருந்துவதற்கும் வித்தியாசங்கள் அறிந்து உன் தாய் நான் என் குழந்தையை இனிமேல் நல்ல நிலைக்கு உன்னை நான் மாற்றப் போகிறேன். இனி நீ உச்சத்தை தொடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீ சத்தம் இல்லாமல் உன் மனதிற்குள்ளேயே புழுங்குவதை முதலில் நிறுத்திவிடு. இனி உன் தாயானவள் நான் இருக்கும் பொழுது உனக்குள் எந்த கஷ்டங்களும் உன்னை ஆட்டி படைக்க முடியாது. யாராலும் உன்னுடைய மனக்கவலையை புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் உன்னை நன்றாக புரிந்து கொண்டிருக்கும் உன் அன்னையை விடுத்து இந்த உலகத்தில் வேறு யாரும் உனக்கு பெரிதாக இருக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, என்னுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.